Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதினேழுல இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஓர் உள்ளீடற்ற உருளையின் உயரம் உட்புற மற்றும் வெளிப்புற ஆரங்கள் முறையே ஒன்பது சென்டிமீட்டர், இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் மற்றும் இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் ஆகும். உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது உள்ளீடற்ற உருளை நமக்கு கொடுக்கப்பட்ட வடிவம், அதனுடைய உயரம் முதல்ல கொடுத்துருக்குறாங்க. அளவுகளை எடுத்து எழுதிக்கலாம். உள்ளீடற்ற உருளைக்கு உயரம் முதல்ல கொடுத்துருக்குறாங்க, ஹெச் ஈக்குவல் டு ஒன்பது சென்டிமீட்டர். அடுத்து உட்புற ஆரம், உட்புற ஆரமை ஸ்மால் ஆர்னு எடுத்துக்கலாம். ஸ்மால் ஆர் வந்து இருபத்தி ஒரு சென்டிமீட்டர். வெளிப்புற ஆரம் அடுத்து இருக்கக்கூடியது வெளிப்புற ஆரம், அது கேபிட்டல் ஆர் ஈக்குவல் டு இருபத்தி எட்டு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. நமக்கு கணக்கில் கேட்டிருக்கிறது இந்த வடிவம் உள்ள உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவு. ஸோ நமக்கு அளவுகள் அனைத்தும் கொடுத்துட்டாங்க, அதற்கான கன அளவு கேட்டிருக்காங்க. ஸோ உள்ளீடற்ற உருளையின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி இந்த மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு தேவையான இரும்பின் கன அளவு கிடைச்சிரும். ஸோ பை பெருக்கல் R square minus small r square பெருக்கல் ஹெச் கன அளவு. ஸோ மதிப்புகள் அனைத்தையுமே நம்ம பிரதியிடலாம். இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் கேபிட்டல் ஆர் இருபத்தி எட்டு square minus small r square இருபத்தி ஒன்று ஸ்கொயர் பெருக்கல் ஹெச்சின் மதிப்பு ஒன்பது. ஸோ இது வந்து நமக்கு என்ன வடிவில் இருக்குது அப்படின்னா A square minus B square வடிவில் இருக்குது. So A square minus B square வடிவில் இருந்தால் நம்ம என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணலாம்? ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் எழுதிக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் இருபத்தி எட்டு ப்ளஸ் இருபத்தி ஒன்று பெருக்கல் இருபத்தி எட்டு மைனஸ் இருபத்தி ஒன்று பெருக்கல் ஒன்பது. ஸோ இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் இது ரெண்டையும் கூட்டும்போது எட்டு ப்ளஸ் ஒன்று ஒன்பது, ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நான்கு. இருபத்தி எட்டில் இருபத்தி ஒன்றை கழிக்கும்போது ஏழு கிடைக்கும், பெருக்கல் ஒன்பது. ஸோ ஏழும் ஏழும் நமக்கு வகுபற்றும். அடுத்து நம்ம நாற்பத்தி ஒன்பதையும் இருபத்தி ரெண்டு ஒன்பது இதெல்லாம் பெருக்கணும். ஸோ நாற்பத்தி ஒன்பதை இருபத்தி ரெண்டால் முதல்ல பெருக்கிக்கலாம். ஓர் ஒன்பது ஒன்பது, இரு ஒன்பதா பதினெட்டுக்கு எட்டு, மீதி ஒன்று, நான்கு ரெண்டா எட்டு ஒன்று ஒன்பது. ஸோ இந்த ரெண்டாலையும் பெருக்கும்போது நமக்கு அதே மதிப்பு தான் கிடைக்கும். எட்டு, பதினேழுக்கு ஏழு, மீதி ஒன்று, ஒன்பது ப்ளஸ் ஒன்று பத்து. இப்போ நம்ம நாற்பத்தி ஒன்பதையும் இருபத்தி ரெண்டையும் பெருக்கியாச்சு. இப்போ இந்த ஆன்சரை ஒன்பதால் பெருக்கணும். ஒன்பது எட்டா எழுபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, மீதி ஏழு, ஆறு ஏழு ஒன்பதா அறுபத்தி மூன்று, அறுபத்தி மூன்று ப்ளஸ் ஏழு எழுபதுக்கு ஜீரோ, மீதி ஏழு, அந்த ஏழு அப்படியே எழுதிக்கிறோம். ஓர் ஒன்பது ஒன்பது. ஸோ இதுதான் நமக்கான மதிப்பு ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ரெண்டு. கன அளவு எல்லாமே சென்டிமீட்டர்ல இருந்து. ஸோ கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அலகு கிடைக்கும்.
நமக்கு கணக்கில் ஒரு உள்ளீடற்ற உருளையின் உயரம், உட்புற ஆரம் மற்றும் வெளிப்புற ஆரம் எல்லாமே கொடுத்துட்டாங்க. இந்த உருளையை உருவாக்க தேவைப்படும் இரும்பின் கன அளவுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ உயரம் ஸ்மால் ஆர் கேபிட்டல் ஆர் அனைத்து மதிப்புகளும் நமக்கு தெரியும். கன அளவு, உள்ளீடற்ற உருளையின் கன அளவுக்கான ஃபார்முலாவை எடுத்து எழுதி மதிப்புகளை பிரதியிடும் போது நமக்கு ஆன்சர் ஈஸியாக கிடைச்சிருது.